அப்பாடி அண்ணே வணக்கம்ண்ணே, அக்கா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், சரியான வெயில், ஒன்றுமே பண்ண முடியல. இறங்கி நின்னோம்னா வேர்க்குது, இன்ஜின் ஆஃப் பண்ணோம்னா வேர்க்குது. சப்பா ஒன்றுமே பண்ண முடியல. அடிக்கிற வெயிலுக்கு நம்மளை போட்டு பாடா படுத்துறாங்கப்பா, முடியலப்பா. சப்பா சரியான வெயில், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூஞ்சி முறையெல்லாம் ஒரே கொப்பளம் கொப்பளமாக ஆகி போச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வெயிலில், என்ன பண்ணுறது தெரியல. வெறும் இளநீ, தர்பூசணிக்காய், அப்புறம் என்னென்ன கூலிங் திங்கணும்னே தெரியல, எல்லாம் திங்கணும் போல். சப்பா மண்டையெல்லாம் வெடிக்குது. எதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணி விடுங்க ஐயா. சப்பா இந்த கடவுளுக்கு இரக்கம் இருந்தால் அப்பப்போ ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா மழை பெய்கிற மாதிரி ஐடியா பண்ணி விடுங்க. மழை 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 பெய்யணும். அப்புறம் வந்து கொஞ்சம் வெயில் வந்து குறையணும். கோபி அழகா இருக்கடா, அழகா இருக்கடா. என்னை பார்த்து எனக்கே கண்ணு வச்சுட்டு நானே சுற்றி பண்ணிக்கணும். பாய் பாய் பாய். ஆனால் கேமராவில் நல்லா தெரியுது என்னையா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கோபி பயலை. வெயில் தான் தாங்க முடியல.